ஐப்பசி மாதம் புதன்கிழமை துவாதிசி திதியில் thulasi kalyanam. நம்ம வந்து ஒம்பது டு பத்து குரு வரையில் பண்ணுறோம். அதிகாலையில் செய்கிறது மிகவும் சிறப்பு தான். நம்ம ஆனால் அந்த குரு வரையில் தான் எல்லாம் ஏற்பாடு பண்ண முடிஞ்சுது நம்மளால். நல்ல நிறைவாக மங்களகரமாக துளசி திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. அதோட ஒவ்வொரு பகுதியும் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் செய்ய முடியாதவங்க இதை பார்த்தாலே உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். அவசியம் பொறுமையாக இருந்து எல்லாரும் இந்த துளசி துளசி திருமணத்தை கண்டு அவங்களோட ஆசையை பெறுமாறு கேட்டுக்கிறேன். நீங்களும் இது மாதிரி ஒரு சின்ன தொட்டி இருந்தால் கூட போதும் வீட்டில், அதில் துளசியும் ஒரு தொட்டாச்சினிங்கி செடியும் வளர்த்து சௌபாக்கியம் அனைத்தும் பெறணும். காலையிலே பால் அபிஷேகம் பண்ணியாச்சு. இது வந்து சால கிராம கல். அதுக்கு அடுத்தபடியாக துளசி வேருக்கு. அடுத்தது ராதை கிருஷ்ணர். நம்ம வந்து பழைய இது பதினஞ்சு வருஷமாக இவங்க தான் அந்த துளசி மடத்தில் இருக்கிறாங்க. அடுத்தது குட்டியாக ஒரு கிருஷ்ணரும் இருக்கார் நம்மள்கிட்ட, தனியாக இருப்பார் அவர். அவங்கள மட்டும்தான் நான் இதில் எடுத்து வச்சுருக்கிறேன். பெரிய படம்லாம் நம்மளால் இப்போ வைக்க முடியாது. அதனால் ஒரு சின்ன கோலம் தான் போட்டுக்கிட்டோம் இல்லைங்களா. நாலு பக்கமும் கோலம் போடுறது விசேஷம். நம்ம குறுகின இடத்துல இருக்கிறதுனால சுற்றி வரணுங்கிறதுக்காக சின்னதாக கோலம் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது சந்தனம், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் சாற்றி நம்ம அலங்காரம் பண்ணுவோம். இப்போ வந்து நம்ம துளசிக்கு நெல்லி குச்சி நடுறோம். நெல்லி குச்சி ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டு அதை நட்டு வைக்கிறோம். நம்ம மாலை சாட்டுறோம். அடுத்தது மாலை சாட்டிட்டு அந்த புடவையை கட்டி அதை சரி பண்ணி வச்சுக்கிறோம். சின்னதாக ஒரு ஜாக்கெட் பிட்டு மாரி இருந்தால் கூட பட்டில் இருந்ததுன்னா சிவப்பு கலர், பச்சை கலர் இதெல்லாம் நம்ம விசேஷமாக இன்றைக்கி கட்டலாம். நம்மள்ட்ட ஒரு சிவப்பு இருந்துச்சு. இதுதான் இன்றைக்கி நம்ம அச்சய நவமி அன்றைக்கி துளசிக்கு கட்டினோம்ல அது. இப்போ ஒரு அகல் விளக்கு இது எப்போவுமே டெய்லி துளசியில் எரியக்கூடியது. இன்னொரு அகலில் அரிசி வச்சுட்டு அந்த அகலை வந்து அகல் விளக்கு ஏற்றுறது ரொம்பவே சிறப்பு பிள்ளைங்களா துளசிக்கு. அதனால் ஒரு அகல் தீபம் ஏற்றி வச்சுருக்கேன். விநாயகர் மஞ்சள் விநாயகர் பிடிச்சி அந்த கொசுவம் வச்சோம்ல அதில் நடுவில் வச்சுட்டேன். நல்லா அம்சமாக உட்காந்துட்டார். எங்கே வைக்கிறதுன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த இடம் நல்லா ஜம்முன்னு வந்து உட்காந்துட்டார் பிள்ளையார். நம்மள்ட்ட இருக்க கருடனையும் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அது வந்து எப்போவுமே அந்த துளசி கூட தான் இருப்பாங்க. தீபம் ஏற்றி வச்சு இப்போ நம்ம பூஜையை ஆரம்பிச்சிருவோம். நேரம் ஆகிட்டுருக்கு, ஒம்போதரை மணி ஆயிடுச்சு. அதனால் நம்ம ரெண்டு தீபத்தையும் ஏற்றி வச்சுட்டு நம்ம வேலையை நம்ம ஆரம்பிச்சிருவோம். ஃபுல்லாக எல்லா பூக்கள் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். பழங்களும் தாம்பூலம் எடுத்து வச்சுருக்கேன். முக்கியமாக அவங்களுக்கு பழம், மஞ்சள், குங்குமம், துளசி தீர்த்தம், நெய் தீபம் இப்படி எல்லாமே எடுத்து வச்சாச்சு. எல்லாம் ரெடி ஆகிட்டு இனிமேல் நம்ம பூஜையை பண்ண வேண்டியது தான்.
குத்து விளக்கு ரெண்டு பக்கமும் ஏற்றி வைப்போம். வாழைக்கண்ணெல்லாம் வைக்கிறது தான் இந்த வருஷம் எனக்கு முடியல, அதனால் சின்ன தீபம் தான் ஏற்றி வச்சுருக்கிறேன். எல்லாத்துக்கும் இருக்கிற கையில் இருக்கிற உதிரி மலர்கள், நம்மள்ட்ட பூத்திருக்க பூக்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. மந்திரம் சொல்லிக்க வேண்டியதான். நம்ம எந்த மந்திரம் சொல்ல முடியலனா கூட சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதியே சரண்யே தியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே அப்படின்னு சொல்லி துளசிக்கு வந்து திரும்பியும் ஒரு சந்தனம் குங்குமம் நம்ம வச்சுப்போம். வச்சுட்டு அவங்களுக்கு வந்து இது அச்சதை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நம்ம இன்றைக்கி மூன்றாம் பிறைக்கு எடுத்து வச்சோம் இல்லையா, பதினாறு காசும் அச்சதையும், அதை இப்போ அந்த அச்சதையை தான் எடுத்து இந்த திருமணம் முடிஞ்சோடனே இப்போ விநாயகருக்கு போட்டுட்டு பூஜை ஆரம்பிப்போம். அடுத்து திருமணம் முடிஞ்சோடனே அவங்களுக்கு அச்சதை போடக்குள்ள அந்த அச்சதையை நம்ம போட்டுட்டு நம்மளும் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு நமக்கும் அச்சதை போட்டுக்கணும் நம்ம. அது ரொம்பவே சிறப்பு. இப்போ அடுத்தது ம மஞ்சள் கிழங்கு சாம்பிராணி போட்டுட்டு மஞ்சள் கிழங்கு எடுத்து வேண்டிக்கிட்டு நம்ம துளசிக்கு கட்ட போகிறோம். அற்புதமாக துளசி திருமணம் நடக்குது. பார்க்குறவங்க எல்லாருமே பெரிய பாக்கியசாலிகள் தான். உங்கள் உறவினருக்கும் காட்டுங்க, உங்கள் பிள்ளைங்களுக்கும் காட்டுங்க. இதெல்லாம் நம்ம வந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு சொன்னால் தான் பிள்ளைங்க செய்வாங்க. துளசி வந்து போற்றப்பட வேண்டிய ஒரு தெய்வம். மகாவிஷ்ணு அந்த ஒரு துளசி செடியில் பிருந்தாவனம்னு சொல்கிறது. இந்த பிருந்தாவனத்தில் மகாவிஷ்ணு இருப்பார். இது வந்து ஒரு பிறர்க்கரிய பாக்கியம் பிள்ளைங்களா. இதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு வச்சுக்குங்க. அடுத்த வருஷம் கண்டிப்பாக செய்யலாம். இதை கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு கூட நீங்கள் அந்த துளசி பூஜையை மிக சிறப்பாக செய்யலாம். துளசி பூஜை செய்யறது கார்த்திகை பௌர்ணமி ரொம்ப விசேஷ நாட்கள். இப்போ கார்த்திகை மாதம் பிறக்க போகுது. அதுக்கு ஏற்றுற தீபத்தை பற்றி அடுத்தது நான் உங்களுக்கு சொல்லி தரேன். இப்போ எல்லாத்துக்கும் சந்தனம் குங்குமம் நம்ம வச்சுட்டோம். நெல்லி குச்சிக்கும் வச்சுக்கிறோம் நம்ம சந்தனம் குங்குமம். இப்போ வந்து அவங்களுக்கான மங்கள பொருள்கள் மஞ்சள் குங்குமம், கண்ணாடி வளையல், பூ, வெத்தலை பாக்கு, பழம் எல்லாமே வந்து துளசிக்கு நம்ம எடுத்து எப்படி ஒரு சுமங்கலிக்கு நம்ம திருமணத்துக்கெல்லாம் சமர்ப்பிப்போமோ அது மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த மஞ்சள் கிழங்கை கட்ட போகிறோம். உடலெல்லாம் சிலிர்க்குது பிள்ளைங்களா. மனசு ரொம்ப மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதியே சரண்யே தியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இப்போ துளசியும் அந்த நெல்லி குச்சியும் சேர்த்து வச்சு நம்ம அதை கட்ட போகிறோம். நான் வந்து கட்டையாக தான் கட்டியிருக்கேன். நீங்கள் நீட்டாக தொங்க விடலாம். ஆனால் அவங்க பக்கத்தில் இருக்கணுங்கிறதுக்காக நான் கொஞ்சம் கட்டையாக கட்டிட்டு வச்சுட்டு எங்கள் வீட்டுக்காரங்களை விட்டு முடிய சொல்லியிருக்கிறேன். இப்போ அந்த தாலிக்கு வந்து நம்ம மஞ்சள் குங்குமம், நம்ம எப்படி திருமணம் முடிஞ்சு நம்ம தாலிக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறோமோ அதை போல் அவங்க தாலிக்கு நம்ம மஞ்சள் குங்குமம் வைப்போம். வச்சுட்டு ஒரு மலரும் அவங்களுக்கு வந்து நம்ம எடுத்து சமர்ப்பிக்கிறோம்.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதியே சரண்யே தியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே அப்படி சொல்லி வைங்க. பெண்கள் எத்தனை முறை அந்த வீட்டில் வந்து அந்த வார்த்தைகளை சொல்கிறீங்களோ அவ்வளோ நல்லது உங்கள் குடும்பத்துக்கு. அச்சதை போடுங்க. அடுத்தது நம்ம அப்படியே தாலிக்கு அச்சதை போட்டுட்டு துளசிக்கும் பெருமாளுக்கும் சேர்த்து அச்சதை போட்டுட்டு அந்த பூக்கள் சமர்ப்பிச்சுட்டு அச்சதையும் போட்டாச்சு. அது சௌபாக்கிய லட்சுமி அப்படிங்கிறது பேர் தொட்டாசினிங்கி, ஆனால் சிவப்பு வண்ணத்தில் இருக்கும். அது துளசி கூட இருக்கிறது வந்து அவ்வளோ விசேஷம் பிள்ளைங்களா நம்ம வீட்டுக்கு. துளசியும் சௌபாக்கிய லட்சுமியும் சேர்ந்து நம்ம வீட்டில் தீபம் எரியிற இடத்துல இருந்தாங்கன்னா நம்ம குடும்பமே செழிப்பாக மங்களகரமாக இருக்கும். இப்போ அச்சதையை போட்டுங்க. ஒரு துளசி மாலையும் நான் நம்மளோட தான் நான் அங்கே வச்சுருக்கிறேன். ரொம்ப அற்புதமாக அருமையாக அந்த திருமணம் நடந்துருச்சு பிள்ளைங்களா. இது எனக்கு எப்படி சொல்கிறது, மனசு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. இப்போ வந்து கற்பூரம் ஃபைனலாக கற்பூரம் காட்டி அந்த துளசி மடத்தை ஒரு மூன்று முறை சுற்றி வந்து வணங்கிக்கிங்க. நான் இடம் வந்து நம்ம திண்ணை வந்து சின்னது, அதனால தான் நான் கொஞ்சம் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. பெரிய இடத்துல வச்சுருக்கேன். நீங்கள் அழகாக மூணு நாலு பக்கமுமே கோலம் போட்டு அற்புதமாக நீங்கள் கும்பிடலாம். கும்பிட்டுட்டு துளசி தீர்த்தம் தான் பிள்ளைங்களா இங்கே மெயினு. அந்த துளசி தீர்த்தத்தை வந்து ஏலக்காய், கற்பூரம், பச்சை கற்பூரம், கிராம்பு எல்லாம் போட்டு துளசி போட்டு அதை வந்து நைவேத்தியம் பண்ணி வர்றது ரொம்ப சிறப்பு. நம்மளும் அதை எடுத்துக்கிறது சிறப்பு. அடுத்தது நெய் தீபம் காட்டி ஃபைனலாக முடிச்சுக்குங்க. நெய் தீபம் அவசியம் காட்டுங்க. இந்த துளசி தீர்த்தத்தை வீட்டில் இருக்க எல்லாரும் சாப்பிடுங்க. அதுதான் மகா பிரசாதம் அப்படின்னு சொல்கிறது. நமக்கு வந்து ரொம்ப உயர்வான பிரசாதம் அதுதான். அதுக்கப்புறம்தான் மற்ற பிரசாதங்கள் எது வைக்கிறோமோ அது. இப்போ நானும் ஆசையாக அந்த துளசி தீர்த்தத்தை எங்கள் வீட்டுக்காரவங்க கணவர் எடுத்து கொடுக்குறாங்க, நான் வாங்கி அதை சாப்பிட்றேன். மகா பிரசாதம் கண்ணில் ஒத்திக்கணும், சாப்பிட்டு கண்ணில் ஒத்திங்க. இப்போ இன்றைக்கி வந்து அவல் பாயசம் தான் வச்சுருக்கேன். அம்மா தனியாக செய்கிறேன், நிறைய செஞ்சு வைக்கலாம். சின்ன வயசில் நல்லா செய்வேன். இப்போ என்னால் இயன்றதை செஞ்சுருக்கேன். நீங்களும் உங்களால் இயன்ற சிறிய அளவில் நீங்கள் செஞ்சாலும் சரி, சாயங்கால நேரத்தில் விளக்கேற்றி வச்சு, இன்றைக்கி அதுவும் புதன்கிழமை துவாதசி, துளசிக்கு புதன்கிழமை ரொம்ப உரிய நாள் தான். செவ்வாய் வெள்ளி தான் விசேஷம்னு இல்லை, புதன்கிழமையும் அருமையாக நம்ம கும்பிடலாம். இப்போ கண்ணாடி வளையெல்லாம் உங்களுக்கு சமர்ப்பிச்சிருக்கேன்ப்பா. பூக்களோட பிள்ளையாருக்கும் நிறைவாக பூஜை பண்ணியாச்சு. என்னவோ மனசு இன்றைக்கி ரொம்ப நிறைவாக இருக்குது பிள்ளைங்களா. ஏன்னா எல்லா தெய்வமும் சுற்றி நின்று எங்களை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி அவ்வளோ ஒரு சந்தோஷம். இதை பார்க்குறவங்க எல்லாருக்கும் அதே ஒரு மன திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கணும் அப்படின்ட்டு நான் அந்த தாயிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அம்மா சேனலை தொடர்ந்து பாருங்கள். அடுத்தது கார்த்திகை தீபம் எப்படி ஏற்றுறங்கிறத பதிவை நான் போடுறேன். கார்த்திகைக்கு வந்து நம்ம எங்கெங்கெல்லாம் தீபம் வச்சா நமக்கு புண்ணியம் கிடைக்குங்கிறதையும் நான் போடுறேன். ஆபரணம் ஆபரணம் சமர்ச்சது அதை பாருங்கள், அதான் கருட பகவான். கருடபத்து கூட நீங்கள் இன்ன இன்றைய தினம் படிக்கலாம். கருடபத்தும் அம்மா சேனலில் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு ஏற்கனவே, அதை கூட நீங்கள் துளசி முன்னாடி படிக்கலாம். கருடன் மீதில் ஏறி பெருமாளும் மகாலட்சுமியும் உங்கள் இல்லத்துக்கு வந்துடுவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். இப்போ நான் அந்த துளசி மாடத்தை சுற்றி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். பின்னாடி பக்கம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா அந்த தாமரை தான் துளசி துளசி தலம் எவ்வளோ ஒரு செழிப்பாக, ஏன்னா கொஞ்சம் கவலையாக தான் இருந்துச்சு. விளக்கெல்லாம் ஏற்றுறமே என்ன பண்ணுறது நிறையான்ட்டு. நெல்லிக்கண்ணுக்கும் துளசிக்கும் தான் இன்றைக்கி திருமணம். நெல்லிக்கண்ணும் துளசிக்கும் சேர்த்து தான் நம்ம இன்றைக்கி கயிறு கட்டியிருக்கோம். அதுதான் ஐதீகம். இப்போ பின்னாடி பக்கம் வந்து அந்த கயிறு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுமாரி அந்த பின்னாடி பக்கம் அமைப்பு எப்படி இருக்குது. இதுதான் முன்னாடியும் இப்படி தான் இருக்கும். நம்ம புடவை கட்டிட்டதுனால அப்படி இருக்குது. நான் இது வடிவமைக்க சொல்லி நம்ம வீட்டில் வீடு கட்டி குடி போனப்போ ரெண்டாயிரத்தி எட்டில் ரெண்டாயிரத்தி ஏழு அந்த துளசி மாடம் செஞ்சேன் நான். இது நானே சொல்லி தான் அந்த மாதிரி மாடலில் செய்ய சொல்லி கேட்டு வாங்கிக்கிட்டேன். எட்டு தாமரை இதழ்கள் இருக்கிற மாதிரி அழகாக தாமரைக்குள்ளேருந்து துளசி வர்ற மாதிரி செஞ்சு நான் வாங்கிட்டேன். எவ்வளோ ஒரு மங்களகரமாக இருக்குது பாருங்களேன், அற்புதமாக இருக்குது பிள்ளைங்களா. கொஞ்சம் பழசாயிட்டு இப்போ தான் நேற்று முந்தானால தான் அவசரத்துக்கு பெயிண்ட் அடித்து காய சரியாக இன்னும் காயலைன்னு நினைக்கிறேன். ஆனால் நிறைவாக பூஜை ஏற்றுக்கிட்டாங்க. எனக்கு ரொம்ப பரிபூர்ண திருப்தி. பார்க்குற உங்களுக்கும் எல்லா சுபகாரியமும் நடக்கணும். நீங்கள் என்ன நினச்சி பார்க்குறீங்களோ அந்த சுபகாரியமெல்லாம் அந்த தெய்வத்தோட அருளால் நடக்கணும். எல்லாம் நம்ம வீட்டில் பூத்த பூக்கள் தான் பிள்ளைங்களா இன்றைக்கி. அதில் பூ சரம் கூட அம்பாளுக்கு வச்சுருக்க சரம் கூட கட்டி வச்சேன். ரொம்ப சந்தோஷம். அடுத்தடுத்த பூஜைகள் வரும், பார்க்கலாம். நன்றி. நான் உங்கள் சக்தி உமா.